மிதுன ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு இறுதியாக தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். இவ்வாரத்தை பொறுத்தவரை லாஃபிங் புத்தாவுடைய அருளை நீங்கள் பெறுகிறீர்கள். எனவே மனதிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், எந்த ஒரு காரியத்திலும் புத்துணர்ச்சியோடு ஈடுபாட்டை காட்டக்கூடிய ஆரோக்கியம் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரம். இவ்வாரத்தில் உங்களுடைய மனநலம் மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கின்றது? ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். வக்ரசனியுடைய பார்வை பெறுகிறது என்கின்ற அமைப்பு இதுவரை உங்களுடைய உடல்நலத்தில் சில பாதிப்புகள், மனதிலே சஞ்சலங்கள் கொடுத்து வந்த நிலையில் இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை பெறுகிறார் முப்பதாம் தேதி வரை. அது மிகவும் சிறப்பானது. ராசிக்கு அதிபதியான புதனும் யோகாதிபதியான சுக்கிரனும் சேர்க்கை பெறுகின்றதும் சூரியன் தொடர்பு இல்லாமல் இருப்பதினால் உங்கள் வார்த்தையிலே இனிமையும் மனதிலே உற்சாகம், சுறுசுறுப்பு, ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேன்மை, இதுவரை நோய்கள் இருந்தால் அந்த நோய் பிணிகளிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல விதமான முன்னேற்றம் என்று இந்த வாரம் உங்களுடைய மனநலமும் ஆரோக்கியமும் மிகவும் சிறப்பாக இருக்கும். ராசிக்கு மூன்றிலே சூரியன் மிக சிறப்பாக ஆட்சி பெற்று இருப்பதும், மேலும் ராசியிலே குரு அமர்ந்திருந்தாலும் குரு மிதுனத்தில் அமர்கின்ற பொழுது புதனை போல் செயல்படுவார். எனவே ஜென்ம குரு என்று அச்சப்பட வேண்டாம். சில சமயங்களில் மனதிலே குழப்பத்தை கொடுப்பார் குரு. ஆகையால் தட்சிணாமூர்த்தியை தினந்தோறும் மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய குருமார்கள் சித்தர்மார்களை வணங்கி வாருங்கள். இவை செய்தாலே மனதிலும் எந்த ஒரு சிந்தனையிலும் இருக்கின்ற தேக்கங்கள், குழப்பங்கள் அகன்றுவிடும். ஆக மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய மனநலமும் ஆரோக்கியம் இந்த வாரத்தில் மிக மிக சிறப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பது மகிழ்ச்சிக்குரியது. தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம் இவற்றில் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இருப்பதே தனயோகத்தை காட்டுகின்றது. தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். வார்த்தையிலே இனிமை, எந்த ஒரு விஷயத்திலும் மற்றவர்களை புரிந்து கொண்டு அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய திறமை என்று இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். பத்தாம் இடத்தில் சனி தொழில்காரகன், கர்மக்காரகன் வக்ரமாக இருப்பது பலமானது. பொதுவாக பத்தில் ஒரு பாவி இருக்க வேண்டும். அவற்றிலே கிரகம் வக்ரமாக இருந்தால் கடின உழைப்பை கொடுப்பார்கள். அந்த உழைப்புக்கேற்ற பொருளாதார உயர்வுகளையும் பெறக்கூடியதானே இப்பொழுது இருக்கக்கூடிய உண்மை. எனவே இந்த வாரத்தில் தனாதிபதியான சந்திர பகவானும் வளர்பறையாக இருப்பதினால் தனயோகம் வளர்பறையாகவே இருக்கும். புதிய முயற்சிகள் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். சஞ்சலங்கள், குழப்பங்கள் எவையும் இல்லை. மற்றபடி உடன் பணிபுரிகின்ற அது உங்களுடைய வேலையாட்கள், கூட்டுத் தொழிலே பங்குதாரர்கள் என்று அவர்களுடைய ஒத்துழைப்பும் சிறப்பாகவே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகம், செலவுகள் கம்மி.
உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது மூன்றாம் இடத்திலே சூரியன் ஆட்சியாக இருப்பதனால் உயர் அதிகாரி நட்புரிமை காட்டுவார்கள். சக ஊழியர்களும் இந்த வாரத்தை பொறுத்தவரை பகமை காட்ட மாட்டார்கள். நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாகவும் பேச்சிலே கனிவையும் காட்டுவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் செயல்களின் வாக்கு சாதுரியத்தினால் சாதித்து காட்டுவீர்கள். எனவே இந்த வாரத்தில் உத்தியோகத்திலே உங்களுக்கு உயர்வே அதிகம். கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது மிக மகிழ்ச்சியான வாரம் மிதுன ராசிக்கு இந்த வாரம். புதிய வாய்ப்புகள், படைப்புகளை வெளியிடுவதை வெற்றிகள் மற்றும் புகழ், பொருளாதார உயர்வு என்று மிகவும் பலமாக இருக்கின்றது கலைத்துறைக்கு. அரசியலும் சாதகமான வாரம். மூன்றிலே சூரியன் மிக அற்புதமாக இருப்பதினால் உங்களுடைய அரசியல் முயற்சியை மக்களிடம் ஆதரவும் இருக்கும். விவசாயம் என்று பார்க்கின்ற பொழுது தனஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால் விளைச்சல்கள் சிறப்பாக இருக்கும். லாபம் இந்த வாரம் அதிகமே. மொத்தத்தில் மிதுனராசிக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் அவற்றிலே பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது மிகவும் உயர்வும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொண்டதாகவே அமைந்திருக்கின்றது. வெற்றி உங்கள் பக்கமே. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திலே சுக்கிரனும் புதனும் சுபகிரகங்கள் அமர்ந்திருப்பது அவற்றை உங்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதி, புதனும் ராசியாதிபதி. குடும்பத்தில் இந்த வாரம் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு, பாசம், குழந்தைகளாலும் இந்த வாரம் மகிழ்ச்சியும் இருக்கிறது. அவர்களுடைய கல்வியிலே மேன்மையும் இருக்கின்றது. காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது க சுக்கிரன் காதலை குறிக்கக்கூடியவர். சுக்கிரன் யோகமாக இருக்கின்றார். புதனோடு சேர்க்கையே பலமானது மிதுன ராசிக்கு. காதலிலே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலை வெளிப்படுத்தலும் தயக்க வேண்டாம். இந்த வாரம் உங்களுக்கு சாதகமே. திருமண முயற்சி என்று பார்க்கின்ற பொழுது குருபலம் இல்லை என்றாலும் சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் திருமண முயற்சி இந்த வாரம் சாதகம். ஆடி முடிந்து ஆவணி பிறந்து விட்டது. திருமண முயற்சியில் இந்த வாரம் உங்களுக்கு தடைகள் எவையும் இல்லை. ஜாதகமும் சாதகமாக இருந்தால் நல்ல வரனு நிச்சயம் அமையும். மறுமணம் என்று பார்க்கின்ற பொழுது பதினோராம் இடமே மறுமணஸ்தானம். அவை மேஷராசி. அவ்வீட்டை உங்களுக்கு செவ்வாய் அவ்வீட்டுக்கு அதிபதி நான்கிலே வந்து பதினோராம் எட்டை எட்டாம் பார்வையாக மறுமண முயற்சியிலும் இந்த வாரம் புதிய முயற்சி, அந்த மறுமண முயற்சியில் வெற்றிகள் இருக்கிறது. அவ்வாறு திருமண வரன்களை தேடிக்கொண்டிருப்பவர்கள் எனது ஜோதிட மேற்பார்வையிலே சென்னை அண்ணா சாலையிலே வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கும் மேட்ரிமோனி சென்டரை Bharat match point dot com திருமண இணையத்தில் மேட்ரிமோனி சென்டர். நீங்கள் அங்கு வந்தாலும் என்னை சந்திக்க முடியும். எனது அலுவலகம் அங்குதான் இருக்கின்றது. விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் அலுவலகத்தில் வந்து என்னை நீங்கள் அணுகலாம். திருமண முயற்சியும் இந்த வாரம் சாதகமாகவே உங்களுக்கு இருக்கின்றது. மொத்தத்தில் குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்கின்றது.
சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது செவ்வாய் நான்கிலே அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக செவ்வாய் பத்தாம் இடத்தில் திக்பலம் பெறுவார். நான்காம் இடம் அதற்கு ஏழாம் இடம், நேர் ஏழாம் இடம் பத்துக்கு திக்பல சூனியம் என்று கூறுவோம். அவ்வாறு நான்கிலே செவ்வாய் அமர்ந்திருப்பது சுகஸ்தானத்தில் இருப்பதனால் உடல் நலத்தில் சில சில மனக்குழப்பங்கள், இரத்த கொதிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அழுத்தங்கள் போன்றவைகள் இருக்கும். எனவே இவற்றுக்கு பரிகாரம் கந்த சஷ்டி கவசத்தை செவ்வாய்க்கிழமை என்று கேட்பதும் கந்தன் ஆலயம் செல்வது நல்லது. அவை செவ்வாய்க்கிழமை என்று செய்யுங்கள், மற்ற நாட்களில் வேண்டாம். மேலும் வியாழக்கிழமை என்று குரு வழிபாடு செய்வது ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மகிழும். தினம்தோறும் நீங்கள் கந்த குரு கவசத்தை கேட்பது மிகவும் யோகத்தை தரும். இவை இப்பொழுது செய்யுங்கள். நான்கிலே செவ்வாய் ஜென்மகுரு என்பதால் அவை செய்வதன் மூலம் மன அழுத்தங்கள் எவை இருந்தால் அவையும் உங்களை விட்டு அகன்றுவிடும். நலம் பெறுக, வளம் பெறுக.